எடுத்த துணியெல்லாம் போட்டு பார்க்கறதுக்கு எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வேண்டியதா இருக்குப்பா. காலையிலேருந்தே இந்த மனுஷன் எப்போ வேலைக்கு போவ வேலைக்கு போவேன்னு இருந்தேன். இப்போ அழகா ஒன்று ஒன்றா போட்டு பார்த்துடலாம். வசந்தி, நீ மாடர்ன் ட்ரெஸ் போட்டாலே வயசு உனக்கு குறையது போல தான் இருக்கு. உன் கலருக்கு இந்த ட்ரெஸ்ஸும் சூப்பராக இருக்கு. இனி என்னைக்கும் ஒவ்வொரு புது புது துணியா போட்டு கலக்குற வசந்தி நீ. அதை பார்க்குறவங்களுக்கு கண்ணெல்லாம் வெடிச்சு போகணும். ஐயோ, என் கண்ணே பற்றும் போல இருக்கு வசந்தி. வசந்தி அக்கா, வசந்தி அக்கா. இழுவைக சத்தம் போல இருக்கு. அவ வேற ரோசத்துல தெரிஞ்சா பேச மாட்டேன் எடுக்க மாட்டேனே. இப்போ என்ன அவளே சத்தம் மாதிரி தானே இருக்கு. ஓ, அவளுக்கு தோணுச்சுன்னா வசந்தி அக்கா வசந்தி அக்கான்னு சொல்லிட்டு வருவா. பார்த்துக்கிட்டுலாம் வரட்டு வரட்டு வரட்டு. இந்த ட்ரெஸ்ல என்ன பார்த்தவ ஷாக் ஆவட்டு. இவ என்ன இப்படி நிக்கியா? வசந்தி அக்கா. யாரு புதுசா இருக்கு? என் வீட்டு பக்கம் வந்திருக்கிறிய? என்ன என்ன விஷயம்? என்னன்னு சொல்லதுக்கு உங்களுக்கு தான் தெரியுமா தெரியாம போச்சான்னு தெரியல. ரேவதி வந்திருக்கியா இல்லையா தெரியுமா? ஓஹோ, அதனாலதான் வசந்தி அக்கா வசந்தி அக்கான்னு தேடி வந்தியோ? ஏன் இப்பதான் உனக்கு என்ன கண்ணு தெரிஞ்சானா? அதுலயே அவன் நேற்று ராத்திரி தானே வந்திருக்கியா, ஒரு நைட்டு தானே உன் வீட்டுல இருந்திருக்கியா, அதுக்குள்ளால உனக்கு சலிச்சு போச்சா? அது இல்லக்கா, காலையிலேருந்தே என்ன வேலை வாங்கிக்கிட்டு இருக்கியா. உண்மையை சொல்ல போனா நேற்று வந்ததுலேருந்தே ஒரே வேலையா வாங்கிட்டு இருக்கியாக்கா. வாங்கட்டுனா என்கிட்ட பேசாம மூஞ்ச தூக்கிட்டு தானே நீ ஏன் தெரிஞ்சா? போ போ போ. இப்ப மட்டும் என்ன எப்படி கண்ணு தெரிஞ்சு? வந்துட்டா. அந்த கோவம் வேற, இந்த கோவம் வேறக்கா. வந்து பாருங்க. என்னவா, என்னாச்சு அவளுக்கு? மாமியாருக்கிட்ட சண்டை போட்டாலாம், இனி அங்க வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்கியாக்கா. என்னண்ணா இவ்வளோ சொல்லியா, சண்டை போட்டுக்கிட்டு வந்தா? ஆமாக்கா, சாதா வந்தாலே 2 மாசம் 3 மாசம் நின்னுக்கிட்டு போவா. இதுல வேற மாமியார்கிட்ட சண்டை போட்டுட்டு வேற வந்திருக்கியா. இந்த தடவை எவ்வளோ நாளோ? எவ்வளோ நாள் எவ்வளோ நாளா நிக்கட்டு, அங்கதானே நிக்க நின்றுட்டு போட்டு. அது இல்லக்கா, நான் சாப்பாடுக்கு லேட்டா குடிக்கேன்னு சொல்லிட்டு உங்க வீட்டு வரதான் துணியெல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கா. என்னடா இழுவ சொல்லியா? இங்க வர்றதுக்கு இருக்கியா? ஆமாக்கா, உங்க வீட்டில் தான் அவ நிம்மதியா இருப்பாளாம். வரேன்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கியா. பின்ன வாங்க, வந்து கூட்டிட்டு வாங்க இங்க. இழுவ ரொம்ப விளையாடாத, எனக்கு சரியான கோவம் வந்துடும் பாத்துக்க. அவ சொன்னதை உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். பின்ன வாரேன்க்கா. அவளுக்கு என்ன விருப்பமோ உங்க வீட்டுல நிக்கணும்னு ஆசைப்படியா. என்ன இழுவ இப்படி சொல்லிக்கிட்டு போறா? அவ இங்க கிளம்பி வர முன்னாடி நம்ம இங்க இருந்து அங்க கிளம்பி போய் அவ மனசை மாத்த வேண்டியதுதான்.
என்ன புஷ்பா, 2 நாளைக்கு பிறகு நேற்றைக்கு தான் பைப்பில் தண்ணி வந்துச்சு, ஏன் நீ ஒரு குடம் கூட எடுக்க வரல?
ஆமாக்கா, நேற்று நான் வீட்டிலே இல்லை பார்த்துக்கிடுங்க. எங்கள் அம்மைங்க வீட்டுக்கு போயிருந்தேன். போயிட்டு வரவே நேரம் பிந்தி போச்சு, அதான் தண்ணி எடுக்கலை.
குடத்தையாவது லைனில் போட்டு போனா 2 குடம் தண்ணியாவது கிடச்சிருக்கேன் இல்லையா? எல்லா ஆளோடையும் எடுத்தாளுவ, எல்லாம் எடுத்து போக ராணிக வீட்டில் ஓசு போட்டு எடுத்துருந்து.
அப்படியா? ஓசு போட்டு எடுக்க கூடாதுன்னு தானே சொல்லியிருக்கு. அவியல மட்டும் என்ன?
எல்லாரும் எடுத்தப்புறம் சும்மா கிடக்குன்னு போட்டிருப்பாவளா இருக்கான். பைப்பில் தண்ணி தீட்டி வந்துட்டு அவ்வளோ தண்ணி அவ டேங்குக்குள்ளே தான் போயிருக்கான்.
அப்படியா? இனி அடுத்த நாள் தண்ணி வரும்போது நம்ம எல்லாம் எடுத்து போக தான் அவியல எடுக்க விடணும். இது என்ன நியாயமா இருக்கு?
ஆமாம்மா. என்ன திடீர்னு உங்கள் அம்மா வீட்டு போயிருக்கியா?
சாப்பாடுக்கெல்லாம் அரிசி குறவா இருக்குக்கா. இங்கே ஒவ்வொருத்திகள்கிட்ட ஒரு கிலோ 30 40ன்னு கொடுத்து வாங்க முடியுமா? அதான் எங்கள் அம்மைங்க வீட்டில் ஏதாவது அரிசி கிரிசி இருக்கான்னு கேட்கலான்னு போயிருந்தேன்.
ஓ அப்படியா? இங்கே பாரு, அவள்கிட்ட அரிசி கிரிசி வாங்கியதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கு. ஒரு கிலோ 10 ரூபாச்சு வாங்கி தரட்டா, வாங்குறியா?
ஆ சரிக்கா, கடைசி நான் வாங்கி தாங்கண்ணா.
ம் சரிம்மா. அண்ணா வர பொம்பளை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா.
ஆ ஆமாம், இது வந்து லட்சுமி அக்காளுக வீட்டுக்காரருக தங்கச்சி. அக்கா.
ஏக்கா எப்படி நல்லா இருக்கிறீங்களா? எனக்கு நீங்க யாருன்னு தெரியலையேம்மா. நீங்க ரெண்டு பேரும்?
ஏக்கா, நாங்கள் லட்சுமி அக்காளுக பக்கத்து வீட்டுக்காரையே தான். அவ வீட்டுக்காரருக தங்கச்சி தானே நீங்கள்?
ஆ ஆமாம்மா, ஆமா. எனக்கு உங்க ரெண்டு பேரும் தெரியலம்மா. உங்களுக்கு தெரியலக்கா? ஏன்னா எங்களுக்கு உங்களை நல்லா தெரியும் பார்த்துக்கிடுங்க. ஓ அப்படியா?
என்னக்கா திடீர்னு நீங்கள் வந்திருக்கிறிய? ஏதோ கொஞ்ச நாள் பிரச்சனை இல்லை பேசாம எடுக்காம இருந்தேன்னு கேள்விப்பட்டேன். இப்போ மறுபடியும் சேர்ந்தாச்சாக்கா?
ஆ அது கொஞ்சம் கோவத்தில் இருந்தோம், இப்போ அதெல்லாம் முடிஞ்சு போச்சுமா. ஆமா, உங்க பிள்ளைக்கு ஏதோ சம்மந்தம் பார்த்துருக்குதெல்லாம் உண்மையாக்கா? ஆ ஆமா ஆமா. இல்லை திடீர்னு வந்திருக்கிறீங்களே, ஏதோ முக்கியமான விஷயமோ? இல்லை சும்மாதான், அண்ணனையும் அண்ணியும் பார்த்து நிறைய நாள் ஆகுது, லைட்டாக பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன்.
போங்கக்கா போங்க. இப்போதான் குளிச்ச போகிறதுக்கு துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாவ, கிளம்புனாவலான்னு தெரியல. ஒரு எட்டு போய் பாருங்க.
ஆ சரிம்மா சரி.
பேசாம எடுக்காம இருந்தாளுவ இந்த பொம்பளைக்கார திடீர்னு வந்திருக்கு. ஒருவேளை ஏதோ முக்கியமான விஷயமா தான் இருக்குமோ?
ரோசத்துல இருந்தாவ எல்லாரும் அந்த நேரத்துக்கு தான் போல. பத்தியலக்கா?
ம் ஆமா ஆமா,
சூப்பரா இருக்கு. அத்தை எடுத்த அந்த ட்ரெஸ்ஸு பர்ஃபெக்டா நமக்கு மேட்ச் ஆயிருக்கு. ஏங்க அப்படி பாக்குறீங்க, என்னாச்சு?
ஆமா, எங்க போறது இப்படி கிளம்பி நிக்கியா?
எங்கேயும் போகலைங்க. அத்தை எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா, அந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்தேன், அழகா இருக்கா?
சூப்பரா இருக்கு பூங்கொடி, அழகா எடுத்திருக்காவளே எங்க அம்மா. பரவாயில்லையே, எங்க அம்மைக்கெல்லாம் நல்லது பார்த்து எடுக்க தெரியுது. சரி இரு, அம்மைய கூப்பிடேன், அம்மையும் பாக்கட்டு.
சரிங்க.
எம்மா எம்மா, பாருங்க உங்க மருமகளை பாருங்க.
என்ன மக்களே? அப்பா மக்களே, மகாலட்சுமி மாதிரி இருக்கா. என் கண்ணே பற்றும் போல இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு மக்கா.
எம்மா உருட்டு தானே?
போ அப்புறம் நீ உருட்டு இல்லை பரட்டை இல்லை மக்கா, ஒன்று அழகா இருக்கு மக்கா.
எப்பா எப்பா, மாமியார மருமோளம் ஒற்றுமைனா ஒற்றுமை, அவ்வளோ ஒற்றுமை.
ஆ நல்லா சொல்லுவா. நாங்க ரெண்டு ஒற்றுமையா இருக்கிறத வர உனக்கு தலைக்கு பிரச்சனை இல்லை. நாங்க ரெண்டு மட்டும் சண்டை போட்டுட்டோம்னு நினைச்சுக்க, நீ சண்டையை தீக்க ரெண்டு சைடும் நீ தான் பிச்சுக்கிட்டு தெரியவா.
ஆமா ஆமாமா, அது என்னமோ உண்மைதான்.
அழகா இருக்காத்த?
ஆமா மக்களே, சூப்பரா இருக்கு. சரிம்மா, அப்படியே ரெண்டு பேரும் கோயிலுக்கு ஏதாவது போயிட்டு வாங்க. லட்சுமி குளிச்ச போற வரேன்னு சொன்னா, போயிட்டு வரேன்னா. ஆ சரி அத்தை.
யாரு தரையில படாம இருக்குமே. எங்க அம்மா வேற ஒன்னும் மகாலட்சுமின்னு சொல்லிட்டாப்லே.
ஆ அத்தை சொன்னாலும் சொல்லலாலும் நான் மகாலட்சுமி தான், உங்களுக்கு தெரியாதா?
ஆமா ஆமாடே, நீ மகாலட்சுமி தான். வா, அப்படியே வெளியே போயிட்டு வந்துருவோம்.
சரிங்க, நீங்களே ட்ரெஸ் மாற்றிட்டு வாங்க, வெயிட் பண்ணுறேன்.
ஆ சரி பூங்கொடி.
ஏண்டி ஏன் கூப்பிட்டா?
ஏட்டி, அண்ணி கட்டியிருந்த சாரியை பத்தியா?
இல்லையே, நான் பார்க்கலையே.
இப்போதானே அம்மையை கூப்பிட்டு காட்டினாவ, நாளோடி போன அவனை பார்க்கலையா?
இல்லட்டி நான் பார்க்கல. ஏன் அழகா இருந்துச்சா?
ஆமாட்டி, சூப்பராக இருந்துச்சு. இந்த அம்மா நம்ம ரெண்டு பேருக்கும் குறைஞ்ச ரேட்டில் துணி எடுத்துட்டு அண்ணி மட்டும் அதிக ரேட்டில் எடுத்துருப்பாவன்னு நினைக்கேன்.
என்ன சொல்லிட்டி?
ஆமாட்டி, அண்ணி எடுத்த சாரி சூப்பராக இருந்துச்சு.
வா அப்ப அம்மையிட்டே கேட்டு பார்ப்போம்.
ஏன் கேட்ட அம்மா தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா? நான் கேட்கலப்பா.
ஏன் கேட்க மாட்டோம்? வா அம்மிட்ட கேட்கலாம். எம்மா எம்மா. ஏமாக்கா?
அம்மா அதில் உட்காருங்களா.
நான் குளிச்ச போறேன், வேலை கிடக்கு. 2 நிமிஷம் உட்காருங்கம்மா. என்ன மக்கா சீக்கிரம் சொல்லுங்க. லட்சுமி வேற நேரத்தையே ஃபோன் பண்ணா, கிளம்பணும். என்ன?
ஏம்மா, அண்ணி எடுத்திருந்தாவிலே சாரி சூப்பராக இருந்துச்சு.
நான் செலக்ட் பண்ணது மக்கா நல்லா இருந்துச்சா? உங்க ரெண்டு பிடிச்சிருக்கா? ஆ பிடிச்சிருக்கு. ஆமா, அது எவ்வளோ ரூபா? 1000 ரூபாய் தாண்டி. எம்மா, ஆனா நீங்க சரியான ஆளு தானே. எங்க ரெண்டு பேருக்கும் 700 ரூபாய்க்கு ஒவ்வொரு சுடிதார் எடுத்துட்டு அண்ணி மட்டும் 1000 ரூபாய்க்கு எடுத்துருக்கிறியே. ஆமாட்டி, அவ்வளவு 1000 ரூபாய்க்கு தான் எடுத்தேன். இப்ப அதுக்கு என்ன இருந்தாலும் இப்படி ஓர வஞ்சனை பண்ணக்கூடாதுன்னா எங்களுக்கும் 1000 ரூபாய் ரேட்ல எடுத்துருக்கலாம் இல்லையா? ரேட் எவ்வளவு இருந்தா என்ன டீ, பார்க்க அழகா இருக்குல்ல. உங்க துணி என்ன நல்லா இல்லாமல இருக்கு? நல்லா தானே இருக்கு. இதுல எதுக்கிட்டி போடுறாம?
ஆமா, நாங்கள் மட்டும் அண்ணி ஏதாவது குறைஞ்ச ரேட்டில் வாங்கினா எங்களை எவ்வளோ திட்டு திட்டுவிய. இப்போ மட்டும் நீங்கள் பண்ண மட்டும் கரெக்டோ?
மாடுவலே சத்தம் போடாதுங்க.
அண்ணா நீ வீட்டுல தானே இருக்கியாவ? இப்போ நான் வீட்டுல இல்ல, இப்பதான் கிளம்பி வெளியே போனவ. நீங்க ஏமா இப்படி பண்றீங்க? எம்மா, நான் இவ்வளோ நாளால என் பிள்ளை வாயாடிந்தாமா நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் தெரியுது பொறாம பிடிச்சவளுவ நீ. இதுல வேற எம்மா வந்துருது கதை உடனே பாசமா வேற கூப்பிட்டுருக்கல்வ. வாங்கட்டி அப்புறம் வளர வளர பிள்ளைகளாட்டி வளருதியா, பொறாம பிடிச்சதோட்டு வளருதுவ. பாத்தியாட்டி அம்மா எவ்வளவு கோவம் வருது நீ?
சொன்ன இல்லையா அண்ணி தான் ரேட்டு கூடுதலே நீ.
இருக்கட்டு, பாத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.